அம்மா, இப்ப நம்ம நாட்டோட பிரதம மந்திரி யாருன்னு தெரியுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். நம்முடைய முதலமைச்சர் யார்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு? நம்ம அதே போல பிரதம மந்திரி யாரு இந்தியாவுக்கு? மோடிமா. சரிங்களா? இப்ப அந்த மோடி இப்ப நம்ம போய் மு க ஸ்டாலினை பார்க்க முடியுமா? மு க ஸ்டாலினே பார்க்க முடியாம மோடியை போய் பார்க்க முடியுமா? இவர் நினைச்சா பார்க்கலாம், உங்க வீட்டு பையன் நினைச்சா பார்க்கலாம். இவர் நினைச்சா அப்பாயின்மெண்ட் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி, ஜி நான் வரேன் ஐயா, நான் வந்து உங்களை பார்க்க போறேன்னு சொன்னா உடனே நீங்க நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. பத்து நிமிஷம் நல்ல விஷயமா இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட இவர் பேசிட்டு வருவார். இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா படிப்பு தாம்மா. அப்போ இந்த பிள்ளைங்கள்லாம் நான் சொல்றது என்னன்னா, அடிச்சு துவைச்சு போட்டு உதச்சி மிதிச்சு ஸ்கூலுக்கு போய் காலேஜ் போய் இன்ஜினியரிங் டாக்டர்னு ஆகணுமா. இந்த படிப்புக்கு மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு இப்ப நான் வரேன், எனக்கு சொந்த ஒரு திருநெல்வேலி, இங்க வந்து பேசுறதுக்கு என்ன ரீசன்? இந்த மக்களுக்கு வந்து படிப்பு இல்லாதனாலதான் நம்ம வந்து நிறைய இடங்களை ஏமாந்துட்டு இருக்கோம். இந்த அம்மா கூட ஆபீஸ்ல சொன்னாங்க, அக்கா கூட, எல்லாரும் எங்களை ஏமாத்திருக்காங்க, நாங்க இப்படி இருக்கோம் சீரழிஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு. நான் இப்ப இன்னைக்கு வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க, புடவை கொடுக்குறாங்க, வேஸ்ட் கொடுக்குறாங்கன்னா நாங்க வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்லாம் கேட்க போறதில்ல. நான் பணம் ஒருத்தன் கொடுக்குறாங்களே வந்து ஓட்டுக்குன்னாலே அவன் தப்பானவன்னு அர்த்தமா? நாங்க அதுக்கெல்லாம் வரல. நீங்க இந்த பண்டிகை நல்ல பண்டிகை, சுவாமி வந்திருக்காங்க, சுவாமி எல்லாம் வந்து நார்மலா இது மாதிரி எல்லாருமே சேர்ந்து இருக்கணும்னு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய சுவாமி. அவங்க வந்து உங்க இடத்துக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்றாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம், இதுவே ஒரு நல்ல துவக்கம். சோ அந்த வகையில உங்க பிள்ளைகளுக்கு படிப்பை தவிர எதுவுமே கொடுக்காதீங்க. அந்த படிப்புன்றது நல்ல படிப்பா இருந்ததுன்னா எந்த கெட்ட பழக்கங்களும் அண்டாதுமா. நாளைக்கு போய் நான் கூலி வேலைக்கு போறேன், நான் ஆட்டோ ஓட்டுறேன், நான் அந்த தொழில் தப்புன்னு சொல்லல. மேபி அன்னைக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, நல்ல இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், எல்லா தொழிலுமே நம்ம வீட்டு பிள்ளைகள் இருக்கணும் அப்படின்னு சொன்னா
நல்லாவே படிக்க வச்சா கூட பக்கத்துல ஏரி, அதுல போய் வலை போடுறாங்க.
அது இதுதான் முக்கியமான விஷயம். அந்த படிச்சதுனாலதான் இன்னைக்கு மா வெங்கடேசன் ஒரு மா மனிதர் உங்க கூட உட்காந்துருக்கு. அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஒரு ஒரு இந்தியா முழுக்க என்னன்னா இவர்கிட்ட சொன்னீங்கன்னா கலெக்டர் அலறி பிடிச்சி இங்க வந்து காலைல நிற்பாங்க. இது முதல் விஷயமா. சோ ரெண்டாவது விஷயம், ஒரு அம்மா சொன்னாங்க எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. எங்க சொந்த காலேஜ் தாகூர் மெடிக்கல் காலேஜ் இருக்குமா, எங்க அக்கா தான் மாலா தான் வந்து சேர்மன். நீங்க என்ன ஆபரேஷன் பத்து லட்சம் இல்ல ஒரு கோடி ஆபரேஷன் கூட நான் ஃப்ரீயா பண்ணி கொடுக்க சொல்றேம்மா இந்த மக்களுக்கு. நான் அந்த எங்க அக்கா சார்பாக இதை சொல்றேன். தாகூர் மெடிக்கல் காலேஜ் இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா சார்? பக்கத்துல இருக்கா? அது நம்ம சொந்த கால கல்லூரிமா, சொந்த மருத்துவமனை. ஒரு பைசா உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்கம்மா. நீங்க என்ன வேணா என்ன வேணா சொல்லுங்க, நான் நாளைக்கே கூட இங்க வந்து பத்து டாக்டர் வந்து உட்கார சொல்றேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பண்ணி கொடுக்க சொல்றேன். ஏற்கனவே அவங்கள்ட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் அந்த விஷயத்த நான் சொல்றேன். மட்டும் நீங்க வந்து ஏற்கனவே நம்ம ஊர்ல குடிச்சு குடிப்பாங்க, சிகரெட் குடிப்பாங்க, இதை போய் நானும் நீங்களும் மாத்த முடியாது. ஆனா வருங்கால சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா பிள்ளைகளுக்கு வந்து தயவு செய்து மிக மிக சிறந்த படிப்பு கொடுங்க. படிப்பு ஒன்றுதான் நம்ம அடுத்த கட்டம் கொண்டு போகும். நாளைக்கு இந்த ஜாதி வெளில நில்லு அப்படின்லாம் சொல்றதுக்கு இருக்காது. இன்னைக்கு ஒரு நாட்டோட முதலமைச்சர் ஒரு தா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்னா ஒரு வீட்டை உள்ள கூப்பிடுமா வெளில வச்சிருப்போமா? அப்ப அந்த படிப்பும் பணமும் தான் நம்மள அடுத்த கட்டம் கொண்டு போகுமா? பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும். அந்த வகையில இந்த தீபாவளி உங்களுக்கு நல்ல வெளிச்சமான வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுக்க நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். எல்லோருமே சிறப்பா இருப்பீங்க. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே செல்லும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம்.